நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்த கொளப்பள்ளி பகுதியில் கிணற்றுக்குள் விழுந்த குட்டி யானை பத்து மணி நேர போராட்டத்திற்கு பின்பு பத்திரமாக மீட்கப்பட்டது. இதுபற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ். ஆல்வின் சுரேஷ், அந்த யானை எப்படி மீட்கப்பட்டது, முழு விவரங்களை சொல்லலாம்.
கூடலூரை அடுத்துள்ள பந்தலூர் தாலுகாக்குட்பட்ட கொளப்பள்ளி குறிஞ்சி நகர் பகுதியில் இன்று சண்முகநாதன் என்பவரினுடைய தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் கிணற்றில் யானை குட்டியானது விழுந்தது. நேற்று இரவு சுமார் இரண்டு மணி அளவில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வந்த காட்டு யானை குட்டியுடன் வந்து குடியிருப்பு பகுதியில் உலா வந்தது. அப்பொழுது அந்த கிணற்றில் தவறி எதிர்பாராத விதமாக கிணற்றில் தவறி குட்டி யானை விழுந்தது. யானையினுடைய பிளிரல் சத்தம் கேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காலை முதலே குட்டி யானையிடம் நெருங்குவதற்கு தாமதம் ஏற்பட்டது. ஆண் தாய் யானையானது அனைவரையும் விரட்டி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய இரண்டு வீடுகளையும் வந்து சேதப்படுத்தி உள்ளது. நல்வாய்ப்பாக வீட்டில் இருந்தவர்கள் யாருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை. இதனை அடுத்து வனத்துறையினர் இரண்டு ஜேசிபிகள் வரவழைக்கப்பட்டு ஜேசிபி மூலம் அந்த யானை குட்டியை மீட்கும் பணியானது தற்பொழுது நடைபெற்றது. தொடர்ந்து பத்து மணி நேரமாக இந்த பணியானது நடந்து வந்தது. இப்பொழுது அந்த குட்டி யானை அந்த கிணற்றுக்குள் இருந்து மீட்கப்பட்டு வனப்பகுதிக்குள் விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த யானையை கண்காணிக்கும் பணியில் வனக்குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி ஆல்வின் சுரேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.